அன்புக்குரியவர்களே, இறந்து போனவர்களுக்கு அன்பளிப்பு கொடுங்க அப்படிங்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களுக்கே கூட ஒரு ஆச்சரியமா இருக்கலாம், உயிரோடு இருப்பவங்களுக்கு கொடுங்கன்னா நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது, இறந்து போனவங்களுக்கு போய் எப்படிங்க கொடுக்கறது? அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஒருத்தர் அடக்கம் பண்ணிட்டு வரும் பொழுது அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டிருப்பவர் தன்னை யாராவது காப்பாற்ற மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு அணுகுவாங்கல்ல, ஏக்கத்தோடு இருப்பாங்கல்ல, அப்படியாப்பட்ட அந்த ஏக்கம் அந்த இறந்து போனவர் அடைவார் அப்படிங்கிறாங்க. அந்த இறந்து போனவர் நினைச்சு பார்ப்பாராம், என்னுடைய அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, உறவினர்கள், நண்பர்கள், இப்படி யாராவது எனக்காக பிரார்த்திக்க மாட்டாங்களா, யாராவது எனக்காக துவா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு அவர் வந்து ஏங்கிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆக அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்வது என்பது உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் விட மிக அதிகமாக நேசிக்கக்கூடியதாக அவருக்கு மாறிவிடும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவதா சொல்றாங்க, அப்படி நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமாக இறைவன் அந்த இறந்து போனவருக்கு மலையளவு அருள் வளங்களை வாரி வழங்குகிறான் அப்படிங்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவரை அடக்கம் பண்ணிவிட்டு வருகின்ற பொழுது நாம் வெறுமனே வந்துவிடக்கூடாது, மாறாக அந்த இடத்திலே இருந்து அவருக்காக நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவருக்காக நாம் பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும், அவருக்கு இறைவன் கிருபை செய்ய வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்று இறைவனிடத்திலே மன்றாட வேண்டும். இந்த பிரார்த்தனை இருக்கு பாத்தீங்களா, இப்படி கேட்கக்கூடிய இந்த துவாக்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நாம் அவருக்கு செய்யக்கூடிய மிக சிறந்த அன்பளிப்பு, மிக உயர்ந்த அன்பளிப்பு. எனவே இறந்து போனவர்களுக்கு அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் மாறுவோமா? இறைவன் கருணை புரிவானாக.